அரக்கோணத்தில் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் தேசிய தலைவர் டாக்டர் VS Isaac ஐயா பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் விண்டர்பேட்டையில் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் தேசிய தலைவர் டாக்டர் VS Isaac ஐயா கலந்து கொண்டு பேசியதாவது: தமிழகத்தில் ஜாதி வரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். கணக்கெடுப்பு நடத்தி முடித்த பிறகு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு அரசு நிதி உதவி வழங்க வேண்டும். குறிப்பாக சட்டக்கல்லூரி மற்றும் மருத்துவக் கல்லூரி தொடங்க தடையில்லா சான்று விரைந்து வழங்க வேண்டியது அவசியம். தமிழகத்தில் நீட் மற்றும் டெட் தேர்வு அவசியமில்லை. இருமொழிக் கொள்கையே போதுமானது. மும்மொழிக் கொள்கை தேவையில்லை. அதேபோன்று நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு வேண்டாம். அரக்கோணம் சட்டமன்ற தொகுதியை பொது தொகுதியாக மாற்ற வேண்டும். அரக்கோணத்தில் பெரிய அளவிலான தொழிற்சாலைகள் மற்றும் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு ஏற்படுத்தவில்லை. அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர்கள் தங்களது பகுதியில் உள்ள பிரச்சனைகளை முன்னெடுத்து ஆர்ப்பாட்டம், போராட்டம் நடத்தி மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும். கிளைகள் தோறும் கொடிக்கம்பங்கள் நட்டு கட்சி கொடி ஏற்ற வேண்டும் என்றார். கூட்டத்தில் தேசிய மகளிர் அணி தலைவி Prema Isaac, Jaison, Jasmine John, மாவட்ட செயலாளர்கள் ஜெபக்குமார், ஸ்ரீதர், சத்யன் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, பேரூர் நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
இருக்கு. எங்களுக்கு இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் அந்தந்த பிள்ளைகளுக்கு, சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு அந்த மதிப்பெண் அடிப்படையிலே கவுன்சில் நடத்தி என்ன பண்ணோம், கொடுக்கணும். இந்த தமிழ்நாட்டுல எது வேணான்றாங்களோ அதைத்தான் மத்திய அதை செய்வான். இல்ல எது வேணான்னு சொல்றாங்களோ அதைத்தான் அவன் செஞ்சுன்னு உக்காந்துருப்பான். இது பிரிவினைவாத சக்தி தான் உருவாக்கிட்டு இருக்கு. அதுபோல தமிழக முதல்வரும் நாங்கள் தமிழகத்துல கேட்டுக்கிட்டு இந்த டெட்டு டிஆர்பி ஒண்ணு அவசியமே இல்லை. டெட்டுக்கு யார் கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணா, டிஆர்பி யார் கொஸ்டின் ரெடி பண்றான்? அவன் வாத்தியார் படி படிச்சுட்டு டிகிரி வாங்கி வந்திருக்கான் யூனிவர்சிட்டியில. டீச்சர் ட்ரைனிங் முடிச்சவன் தேர்வு ஆணையத்திலிருந்து முடிச்சு சர்டிஃபிகேட் வாங்கி வர்றான். இன்னொரு சர்டிஃபிகேட் ஒண்ணு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, தேவையில்லை. அப்போ இதுக்கு முன்னாடி எல்லாரும் படிச்சு சும்மா இருக்கிறவங்களாம் டெட்டு தேர்வு பாஸ் பண்ண அவங்களுக்கெல்லாம் அறிவு இல்லைன்னு அர்த்தமா என்ன? இல்ல, நீ 5ஆம் கிளாஸ் படிச்சும் கூட அமைச்சர் ஆயிடலாம். இவன் படிச்சவனே அவன் வாத்தியார் ஆக முடியாது. என்ன திட்டம்?
அம்பேத்கர் கொண்டு வந்தார் இல்லையா? ஆகையினால அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சிக்கு துணை முதல்வர் கொடுக்கிற கட்சிக்கு நாங்க கூட்டணி வைப்போம். தயாரா? நீ தான் மச்சிக்கிறியா? நீ தான் ஆள் தெரியுமா? எங்களுக்கும் கெத்து இருக்கு, எங்களுக்கும் ஆள தெரியும், ஊழல் இல்லாம ஆள தெரியும், முன்னேற்ற பாதைக்கு செயல்படுத்த தெரியும். குத்துப்பார் பட்டினி என்பதே இருக்காது, வறுமை கோடு என்பதே இருக்காதியா? வறுமை கோடே கிடையாது. சென்னையில போறோம். நீங்க திராவிட முன்னேற்ற கழக ஆளுங்கட்சி பார்த்து கொடுக்க வேண்டாம், மக்களை பார்த்து நீங்க கொடுக்கணும். என் வரி பணத்தை நீ எடுத்து போற, திருப்பி எனக்கு கொடுக்கறதுக்கு அழற. நீ கேட்கிற எவ்வளவு கொடுத்தாலும் அழற. எங்க வரி பணத்தை நீ திருப்பி கொடுத்து நீ அழுதுட்டு இருக்க இல்ல? இதுதான் உண்மை. ஆகையினால இந்த கூட்டத்தின் வாயிலாய் நாங்கள் விரிவாக நாங்க எடுத்து உரைக்கிறது என்னன்னா, மும்மொழி கல்வி தேவையில்லை. கேரளாக்காரன் வந்து புடிச்சிட்டான், மொத்த வருமானம் கேட்டு கேரளாவுக்கு போயிடுறான். இங்க யார் ஜனங்கள் வாழணும். கம்பெனி கேட்டேன் வேலைக்காக ராத்திரி முதல்ல பஸ்ல போய் இறங்குது.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், மக்கள் பணியாற்றுவோம், சமூக பணியாற்றுவோம்.